தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. TVK இந்த முழக்கம் சாதா டைம்லயே காதை புழக்கம், பொங்கல் டைம்ல சும்மாவை சொல்லணும், பயங்கரமாக அலப்பறை கிளப்பியிருக்காங்க. இதை பற்றியும் CBI அஃபிஷியல்ஸ் Vijay அவர்கள்கிட்ட என்னென்ன கேள்விகளை கேட்டிருக்காங்க, இதை பற்றி வெளியாக இருக்க தகவல் என்னென்ன, இது எல்லாத்தை பற்றி நான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
Let's play a game.
மொத்த அயோக்கியனுங்களும் ஒன்னா நிக்கிறானுங்க.
உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது, விலகி போ.
மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு அரசியலுக்கு வாங்கடானா கொள்ளை அடிக்கிறது, கொலை பண்றதுக்கு கூட அரசியலுக்கு வரீங்க.
பொங்கலுக்கு முன்னாடி CBI அஃபிஷியல்ஸை Vijay அவர்கள் மீட் பண்ணாங்க. விசாரணை சார்ந்து தான் அந்த மீட்டப் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. டெல்லி CBI ஆஃபீஸ்க்கே போனார், அவங்கள சந்திச்சிருந்தாரு, பல கேள்விகளுக்கு பதிலும் கொடுத்திருந்தார். அதுக்கப்புறம் இவரோட கோரிக்கைக்கு இணங்க பொங்கலை முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் திரும்ப விசாரணை பண்ணலான்னு அவங்கள ஒத்துக்கிட்டாங்க. பொங்கலை முடிச்சுட்டு இவரை கிளம்பி டெல்லிக்கு போறாப்புல CBI அஃபிஷியல்ஸ் கிட்ட ரெண்டாவது முறை ஆஜராகி எல்லா கேள்விகளுக்கும் பதிலும் கொடுத்திருக்காரு. இதில் கேட்கப்பட்ட கேள்விகள் இருக்குல்ல, இது சார்ந்த என்னென்ன தகவல்கள் வெளியாயிருக்கு அதை பற்றி இப்போ ஃபுல்லாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இல்லை முதல் கேள்வி என்னன்னா, கரூரில் நெரிசல் ஏற்பட்டுச்சுல, அதுக்கு பிற்பாடு நீங்கள் எதுக்காக பிரச்சாரத்தை தொடர்ந்தீங்க? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, நீங்கள் எப்போ பேசி முடிச்சிங்க அந்த கூட்டத்தில், நீங்கள் அங்கிருந்து எந்த டைமில் கரெக்டாக புறப்பட்டீங்க? அடுத்த கேள்வி, அனுமதிக்கப்பட்டதை விட, அதான் இவ்வளோ பேர் தான் வரணும்னு ஒரு வரையறை விதிக்கப்பட்டிருந்துச்சுல கண்டிஷனாக, அதை விட கூட்டம் அதிகமாச்சுல, இது எப்படிங்க? அந்த கேள்வியை கேட்டிருக்காங்களா? அதிக கூட்டத்தை நிர்வாகிகள் கவனிக்க தவறிட்டாங்களா? இந்த விஷயத்தையும் கேட்டிருக்காங்க. தண்ணீர் பாட்டில்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வீசினப்போ நீங்கள் அப்போ கூட கூட்ட நெரிசலை பார்க்கலையாங்க? இந்த கேள்வியும் கேட்டிருக்காங்களா? அண்ட் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதோ மக்களோட சமதள பரப்பில் நிற்கலை, ஒரு வாகனத்து மேலே ஏறி நின்றுட்டு இருக்கீங்க, கீழே என்னென்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கிறப்ப அங்கே மக்கள் கூட்டம் மிதமிஞ்சி போய்கிட்டு நெரிசல் ஏற்படுற விஷயத்த நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? இவ்வளோ கேள்விகளையும் அவர்கிட்ட கேட்டிருக்காங்களாம். இதில் பெரும்பாலான கேள்விகளுக்கு பார்த்தீங்கன்னா Vijay அவர்கள் ஒரு வரியில பதில் சொல்லியிருக்கார் அப்படின்ட்டும் தகவல் வெளியாக இருக்கு. தமிழக போலீஸை நான் முழுமையாக நம்பினேன், நான் ப்ளஸ் என்னோட கட்சியினர் எல்லாமே நம்பணும், அவங்க எப்படி எங்களை வழி நடத்தினாங்களோ அதன் வழி தான் நாங்கள் நடந்தோம் அப்படின்ட்டு இவர் சொல்லியிருக்கதான் தகவலுங்க. அதாவது கவர்மெண்ட் தரப்பை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டத்துக்கு இவ்வளோ நெரிசல் ஏற்பட்டிருக்குல்ல, இதுக்கு பெரும்பாலான காரணம் TVK சைடில் இருந்தான்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் Vijay அவர்கள் CBI கிட்ட சொல்கிறது நாங்கள் போலீஸோட தாங்க கேட்டு நடந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது தான் பிளேம்ன்றது ரெண்டு பக்கமும் மாறி மாறி சுமத்துற மாதிரி ஆகிறத இங்கேயும் பார்க்க முடியுது.
அடுத்த மாதம் இந்த வழக்கு சார்ந்து CBI குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலாம்னு அடுத்த கட்ட தகவல் வெளியாக இருக்கு. ஏன்னா இவர்கிட்ட விசாரணை பண்ண மாட்டாங்கன்னு பல பேர் நினைச்சாங்க, விஜய் அவர்கள்கிட்டே பண்ணியாச்சு. அடுத்து இந்த வழக்கில் விசாரிக்கப்பட வேண்டிய முக்கியமான நபர்கள்னு வேற யாரை நீங்கள் சொல்ல முடியும்? ஏன்னா போலீஸ் அஃபிஷியல்ஸ் பல பேர் ஏற்கனவே விசாரணைக்கு உட்படுத்தியாச்சு. ஸோ அடுத்த மாதம் வாக்கிலேயே குற்றப்பத்திரிகை தாக்கல் ஆகலாங்க. அது பெரிய பிரேக் த்ரூவாக அமையலாம் தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும். இந்த வழக்கு சார்ந்து CBI Vijay பேரை பதிவு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இது எதுக்காக இந்த அளவுக்கு நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம்னாக்கா, சில பேர் சொல்கிறாங்களே இவர் கைதாக வாய்ப்பு அதுன்னு சொல்லிட்டு, இது வரைக்கும் அது கன்ஃபார்ம் ஆகலை. பிரைமா ஃபேசி அப்படின்றது பெருசாக இல்லை, ஓகேவா? ஏதோ இவர் ஏ ஒன்று அதுன்னு பல பேர் களை போட்டுட்டு இருக்காங்க. அது போல் CBI சொல்லணும் யார் இதில் முக்கியமான சந்தேக நபராக பார்க்குறாங்க அப்படின்ட்டு இந்த வழக்கில் CBI சொல்லாதப்போ பல பேர் களை போடுறாங்களே, அது இப்போதைக்கு நம்ம வேணாம் மக்களே. பல வாசல்களில் TVK Vijay அவர்கள் சார்ந்த கோலம் இடம் பிடிச்சதை பார்க்க முடிஞ்சுது. பொங்கலை முன்னிட்டு வீட்டு வாசலில் கோலம் போடுவோம்ல, அதில் இந்த முறை பல வீட்டு வாசல்களில் இந்த கோலத்தை பார்க்க முடிஞ்சுது. சென்னையை விட்டுருங்க, ரிமோட் வில்லேஜ் இருக்குல்ல, அது வரைக்குமா பல வீடுகளோட வாசல்ல விஜய் அவர்கள் முகத்தை கோலத்தில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. TVK flag இருக்குல்ல, அதை கோலத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இப்படிலாம் அவங்களோட கிரியேட்டிவிட்டியை பயங்கரமாக காமிச்சிருக்காங்க. இதில் உள்ளூர் கட்சி நிர்வாகிகள் இருக்காங்கள, தவெகவுக்கு அப்பாற்பட்டு இன்னும் நிறைய முக்கியமான கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் அவங்க கடுப்பாக இருக்காங்களாம். ஒரு சில ஏரியாவில் சண்டைலாம் போயிருக்கு போல இருக்கு. எதுக்கு இது போல கோலம் அது இதுன்னு சொல்லிட்டு சண்டைலாம் போட்டிருக்காங்க. சில பேரை மிரட்டி இருக்காங்களாம். அது சார்ந்த காட்சி பதிவில் ஊடகங்களை தெளிவாக அப்பப்போ காண்பிக்கப்பட்டு இருந்துகிட்டு இருக்கு. சில இடங்கள்ல தவெக கோல போட்டிலாம் வேற நடந்திருக்கு. விண்ணமுற்ற கொடி கோட்டையில ஏறுறதுக்கு முன்னாடி வீட்டு வாசல்ல நம்ம கோலங்கள்ல தவெகவை கொண்டு வரலான்னு இவ்வளோ பெரிய முயற்சியை அட்டன் பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. ஜல்லிக்கட்டு வாடி வாசல் இருக்குல்ல, அங்கே இறங்குறதுக்கு தனி தைரியம் வேணும். ஆனா இதோ தெரியுதா உங்களுக்கு, அந்த வாடி வாசலுக்கு அருகில் அந்த களத்துல தவெக கொடியை ஹோல்ட் பண்ணி நின்றுக்கிட்டு இருக்காப்புல. மாடு வந்து குத்தி தூக்கி போட்டிருந்தா என்ன இருக்கிறது? இந்த பிளேமும் அவங்க மேலே விழுந்திருக்காது, டைரக்டா விஜய் அவர்கள் மேலே தான் விழுந்திருக்கும். இதனால தான் தொண்டர்கள், அதாவது ரசிகர்கள் தொண்டர்களாக மாறுறப்ப பக்குவம் வேணும்னு அடிக்கடி சொல்றது. இந்த அளவுக்கு அவங்க அபிமானத்தை காட்டுறாங்களே எதுக்கு? இதுக்கு பதில் எலெக்ஷன் நெருங்கும் போது கேன்வாஸ் பண்ணுவாங்களே TVK செல்லிருந்து, அப்போவே ஓட்டு கேளுங்க. வாக்கு செலுத்தும் போது உங்களுக்கு அபிமான விவரம் தெரியுதுல்ல உங்களுக்கு பயங்கரமா, அங்கே ஓட்டு போடுங்க. அதை விட்டு எதுக்கு இந்த அளவுக்கு உயிருக்கு ஆபத்தான விஷயம்லாம் பண்ணிக்கிட்டு எதுக்கு? அதான் இங்கே சொல்ல தோணுது. ஆதமங்கலம் புதூர் மஞ்சு விரட்டு இருக்குல்ல, அங்கே TVK கோஷம் எழும்புச்சு பாருங்க. மற்ற கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு முகசுளிப்பு தான்.
தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு TVK முழக்கம் எழறது வேற, விஜயர்களை பார்த்து ஆஹா ஓஹோன்னு பேசுறது வேற. ஆனால் கேரளாவில் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கிற ஃபேன் பேஸை தாண்டியும் கேரளாவில் அதிகமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே ஒரு ஊர்வலம் இப்போ பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக TVK ஃப்ளாகை கையில் ஏந்திக்கிட்டு கேரளாவில் இருக்கிற ரசிகர்கள்லாம் களத்தில் இறங்கி ஊர்வலம் போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருந்து சில யங்ஸ்டர்ஸ் என்ன தெரியுமா பைட்டு கொடுக்குறாங்க, எங்க விஜய் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியலை மட்டும் இருக்கக்கூடாதுங்க, கேரள அரசியலுக்கு வரணும்னு அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நாம் ஆரம்பத்துலேருந்தே கணிச்சிட்டு இருக்க விஷயம் தான். எப்போ காங்கிரஸ் தவெக கூட்டணின்ற மாதிரி லேசாக பேச்சு அடிபட ஆரம்பிச்சதோ அப்போவே நாம கணிச்சது காங்கிரஸ் தமிழ்நாடு எலெக்ஷனை மட்டும் மனசில் வச்சு இது போல மூவ் பண்ணுற மாதிரி தெரியல. வர ஏப்ரல் மாதம் வாக்குலேயே இது கேரளா அசம்பிளி எலெக்ஷன் வந்துடும், ஓகேவா? அதை மனசில் வச்சோம் ஒருவேளை காங்கிரஸ் தாவேக்கோட கூட்டணிக்கு போகலாமோன்னு ஒரு ஐயம் இருந்துச்சுல, அதை கிட்டத்தட்ட கேரளாவில் இருக்க நிறைய யங்ஸ்டர்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதைத்தான் அந்த ஊர்வலத்தினப்ப அவங்க பேசும்போது தெளிவாக தெரிஞ்சது என்னென்ன நடக்க போதோ. ஏன்னா எலெக்ஷன் நெருங்க நெருங்க, தமிழ்நாடு அசம்பிளி எலெக்ஷனே சொல்கிறேன், இது நெருங்க நெருங்கவே ஆனால் பத்திக்க ஆரம்பிச்சிடும். இது கூட கேரளா அசம்பிளி எலெக்ஷன் சேர்த்தும் ஃபீவர் ஆரம்பிச்சது. தவெகவுக்கு தனி டிமாண்ட் கிரியேட் ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது. பி.சி. ஸ்ரீராம் அவர்கள் பிரபல ஒளிப்பதிவாளர், இந்தியாவில் இருக்கிற சினிமாட்டோகிராஃபர்ஸ்லேயே ஒரு லெஜெண்ட்னு போற்ற தகுந்த பி.சி. ஸ்ரீராம் அவர்கள். இவர் எந்த அளவுக்கு தனக்கு தைரியம் இருக்கு அப்படின்றத பதிவு மூலமா காமிச்சிருக்காருங்க. ஆனா என்ன, மாநில அரசு சார்ந்து ஒரு பெருசா தாக்கி நம்ம பார்த்திருக்க மாட்டோம். ஆனா மத்திய அரசை பலமுறை தாக்கியிருக்காரு. அதில் ஒரு சாம்பிள் இப்போ கொடுக்குறேன். இந்திய அரசோட பேராற்றல் எல்லாத்தையுமே ஒற்றை சினிமாவுக்கு எதிராக நீங்க போராடுறதுக்காக, அதை எதிர்த்து போராடுறதுக்காக பிரயோகப்படுத்திட்டு இருக்கீங்களே, இது ஒரு மானக்கேடுன்னு சொல்லியிருக்காருங்க. ஜனநாயக இஷ்யூ இருக்கு பாருங்க, அதை சார்ந்துதான் அவர் இவ்வளவு ஒரு ஹார்ஷான வார்த்தைகளை பதிவு பண்ணியிருக்காப்ல. யாரு? பி.சி. ஸ்ரீராம் அவர்கள். இன்னொரு பக்கம் இந்த TVK cadres அப்புறம் விஜய் சாரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க பல பேரும் நல்லது பண்ணிட்டு இருக்க விஷயம் நிறைய நடந்துட்டு இருக்கல. ஒரு பக்கம் TVK விமர்சிக்கிறோம்னாக்கா இன்னொரு பக்கம் செய்யற நல்லதையும் காண்பிக்கணும்ல. அந்த வகையில் சென்னை கிழக்கு மாவட்டம் தலைமையில் அம்பத்தூர் தொகுதியில் விலையில்லா உணவகம், முதல்ல விஜய் விலையில்லா உணவகம்னு இருந்துச்சு, இது அப்படியே தவெக விலையில்லா உணவகம்னு இப்போ நிறைய பேர் இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே ஒரு நல்ல விஷயம், பல ஏழை மக்கள் பசியாடுறாங்களே, அது வரைக்கும் ஒரு நல்ல விஷயங்க. இது கூடவே ஜனநாயகன் போஸ்டர்ஸை தான் சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. அதை பார்க்குறப்ப இந்த படம் திரைக்கு வர எவ்வளோக்கு எவ்வளோ டிலே ஆகுதோ அந்த அளவுக்கு படத்தோட எதிர்பார்ப்பு பெருசாகுன்றதான் லிட்டரலாக தெரியுது. ஸோ எல்லா போஸ்டர்ஸ்லையும் ஜனநாயகனை தான் தெளிவாக பார்க்க முடியுது.
ரீ-ரிலீஸ் படங்க, ரெண்டு புது படங்களை ரீ-ரிலீஸ் படம். ஆனால் அந்த ரெண்டு படங்கள் சார்ந்து முதலீடு யார் தெரியுமா? ரசிகர்கள் நீங்கள் தான். உங்களோட போட்டி மனப்பான்மை இருக்குல்ல, அதாவது நல்லா படிக்கிறோமா உருப்படுறோமா வாழ்க்கையில், அதை பற்றி நான் சொல்லலை, அதை பற்றி யாரும் யோசிக்க மாட்டீங்களே. ரெண்டு ஸ்டார்ஸில் யார் பெருசு, யார் பெருசு இந்த அச்சி காட்டு அப்படின்னு தேட்டரில் போய் அடிச்சு கைகலப்பில் நிறைய பண்ணிட்டு கேஸ் வாங்கிட்டு ஸ்டேஷனில் உட்காரிங்க பாருங்க. அப்போ ரசிகர்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்பேற்பட்ட ரசிகர்களோட மனப்பான்மையை தான் பல பேர் இங்கே காசாகிட்டு இருக்காங்க. உதாரணம் இந்த ரெண்டு படம் ரிலீஸ் ஆகல, இப்போ இதை சொல்லலாம். ஆக்சுவலாக இந்த போக்கு சினிமாவுக்கே நல்லது கிடையாது. பல பேரும் நினைப்பீங்க, ஏய் படங்கள் ரீலீஸ் ஆனால் பார்த்து கொண்டாடலாம்ப்பா, செம்மையாக இருக்கும் அந்த வைப் அப்படின்ட்டு. உண்மை அது கிடையாதுங்க. நல்ல நல்ல படங்கள்னு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த படங்கள் இருக்கு. அதெல்லாம் தேட்டரில் பார்க்குற வாய்ப்பு பல பேருக்கும் கிடைச்சிருக்காது. அந்த படங்கள் தேட்டர் கொண்டு வரணும். அதை விட்டு ஏற்கனவே தேட்டரில் பார்த்து அடித்த படங்களை திரும்ப திரும்ப கொண்டு வரத என்ன சொல்கிறதுன்னு தெரியல. புதிய படங்களுக்கான தேட்டர்ஸ் இருக்குல்ல, அது பயங்கரமாக குறையும். அதுக்கப்புறம் இதே மாதிரி எல்லா படமும் ரீ ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் சொல்கிற இந்த விஷயம் நடக்கும். ரெண்டாவது என்ன நெகட்டிவ் இம்பாக்ட் தெரியுமா ஏற்படும்? ஏற்கனவே ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன படங்கள் எடுக்கப்பட்டு ஃபுல்லாக ஒர்க் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரைக்கும் முடிச்சுட்டு உக்காந்துருக்காங்க, தேட்டர் கிடைக்குமான்ற பயத்தில், அதை வெளியிட யாருன்னா வருவாங்களான்ற ஒரு இயக்கத்தில். அப்பேற்பட்ட ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன படங்களும் காலி ஆகிடும். அந்த கனவே செதஞ்சு போயிடும். அந்த படத்தை எடுத்த டைரக்டர்ஸ், அதை உருவாக்கின தயாரிப்பாளர்கள் எவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணாலும் இன்னும் கம்மா போட்டு வெயிட் பண்ணும். அப்பேற்பட்ட சுச்சுவேஷன் ஏற்பட்டுரும். சினிமா ரசிகர்களோட அவநம்பிக்கை இருக்குல்ல, இது அதிகமாகும். ஓ இவ்வளோதானா நம்ம தமிழ் சினிமா, அந்த அவநம்பிக்கை அதிகமாகும். ரசிகர்களோட ரசனை இருக்குல்ல, அது மட்டுப்படுத்தப்படும். பார்த்ததே திரும்ப திரும்ப லூப்பில் காமிச்சிட்டு இருந்தா என்னத்தை அவங்க புதுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறாங்க ரசனை பேஸ் பண்ணி, அது மட்டுப்படுத்தப்படும். நம்ம கிரியேட்டர்ஸ் கிட்ட ஸ்டாக் இல்லை போல இருக்குப்பா. தெலுங்குல பார்த்தீங்களா அந்த டேரக்டர் இதுமாரி படங்கள்லாம் கொடுக்குறாரு. மலையாளத்தில் பார்த்தீங்களா வர்ற ஒரு ஒரு படமும் நின்று பேசுது. அப்படி ஹிந்தியில் போங்களேன், அவங்க கொஞ்சம் தோண்டு போனவங்க ஏழ ஆரம்பிச்சிட்டாங்க. துரந்தர்லாம் அப்படி இருந்துச்சு, அது எதுன்னு. மற்ற சினிமா துறை சார்ந்த திறமைகளை ஆஹா ஓஹோன்னு பேசுவோம். நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க கிரியேட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க மேலே நம்பிக்கை இழந்துருவோம். நம்மளுங்க ஸ்டாக் அவ்வளோதான் போல இருக்குப்பா, அதான் பழைய பாடல்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க, பழைய கதையை தோச்சு தோச்சு திரும்ப யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ரீ ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தோணிடும். இல்லை அல்டிமேட்டாக தியேட்டர்ஸில் சண்டை வர்றது இருக்குல்ல, அது இன்னும் அதிகமாகும். அதுவும் அரசியல் சார்ந்தும் நடிகர் போறாருன்னா அவரோட படம் ரீ ரிலீஸ் ஆகும்போது யோசிச்சு பாருங்க என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். சின்ன சின்ன படங்கள் இருக்குல்ல, இதை ஆதரிக்காத தமிழ் சினிமா இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு ஆரோக்கியத்தை பற்றி பேச முடியும்? இது ஹெல்த்தியான க்ரோத்தே கிடையாதுங்க. இப்போ இந்த ரீ ரிலீஸ் கலாச்சாரத்தை பல பேரை கொண்டாடுறீங்க அப்படின்னா, நான் எதுக்கு இது இவ்வளோ நெகட்டிவ் சொல்கிறேன்றது சில வருஷங்கள் இருக்கு, ஒரு 10 படம் ரிலீஸ் ஆகட்டுமே, அதுக்கப்புறம் உங்களுக்கே புரிஞ்சிடும். ஸோ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க தான் இதுக்கப்புறம் இதை பற்றி யோசிச்சு பார்க்கணும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.